தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் சிறந்த இலக்கியவதியுமான மறைந்த மரியாதைக்குரிய திரு குமரயாந்தன் அவருடைய மறைவு மிகுந்த வருத்தமளிக்கின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நானும் கட்சியுடைய மூத்த தலைவர்களும் அவரது உடலுக்கு மலர்களை வைத்து மரியாதை செலுத்துள்ளோம் மறைந்த மரியாதைக்குரிய திரு குமரானந்தன் அவர்கள் ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறந்த முறையிலே பணியாற்றினார் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து சிறந்த முறையிலே பணியாற்றினார் சட்டமன்றத்திலே திறமையாக பேசக்கூடிய வல்லமை படைத்தவர் சட்டமன்றத்திலே சிறந்த முறையிலே பேசி தனக்கென்று முத்திரையை பைத்தவர் எளிமையானவர் அனைவரிடத்திலும் எளிமையாக பழகக்கூடியவர் தந்தை இழந்து வாடும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கான்